இப்ப ஜீசஸ் வந்து ஏன் இதை பண்ணணும், ஏன் இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போகணும், ஏன் சும்மா வந்து டாடி உங்களெல்லாம் என்ன பண்றாரு, லவ் பண்றாரு அப்படின்னு சொன்னா போதாதா?
Jesus could have come and verbally said, hey, hey, do you know the Father loves you? He could have said that. Why did he have to go to such a, a horrible extent to, to suffer his death?
Mind is extremely broken.
மனது பயங்கரமாக உடைஞ்சிருக்கு.
So when the mind is extremely broken, your receptors are broken.
மனது அது உடைந்திருக்கனால அந்த பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கருவிகள்லாம் உடைக்கப்பட்டிருக்குது.
I love you அப்படின்னு சொன்னா ஆதாமுக்கு எப்படி கேக்குது? அப்படின்னு கேக்குது.
When, when God says, I love you, he hears it as an angry, in a, hears it in a very angry tone.
அது எப்படி ஒருத்தவங்க சாதாரணமா பேசுனா இப்படி மாத்தி கேட்கணுமா? அதெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணிப்பாரு
Oh, how can it be when I tell in a normal tone, how can the other person receive it in a very angry tone? Uh, for that, for that, if you need such an experience, you have to get married.
பாருங்க. இப்ப நான் கூட நார்மலா தானே பேசுறேன், அங்க வேற மாதிரி லேண்ட் ஆகுது. நீ நார்மலா பேசும்பொழுது ஏன் ஏன் இப்ப கோவமா பேசுனீங்க அப்படின்றானுங்க. கோவமா பேசினோமா, என்ன கோவமால பேசல, அதான் இப்பதான் பேசுனீங்கல்ல அப்படின்றானுங்க. சோ இது வந்து ஒரு மைண்ட் புரோக்கனா இருக்கும் பொழுது அந்த லென்ஸ் என்ன செய்யுது, அது எப்படி இன்டர்பிரேட் பண்ணணுமோ, எப்படி ஸ்டோரி மேக் பண்ணணுமோ அப்படிதான் என்ன செய்யுது, ஸ்டோரி மேக் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு புரோக்கன் மைண்டுட்ட எப்படிதான் கம்யூனிகேட் பண்றது?
So when,
ஏன்னா நீ என்னதான் பெர்ஃபெக்ட் ஹீப்ரூல பேசினாலும் பெர்ஃபெக்ட் கிரீக்ல பேசினாலும் அவன் என்னதான் புரிஞ்சுக்க போறான்? கர்த்தர்னா கர்பர்னா புரிஞ்சுக்க போறான். அவன்கிட்ட நீ என்னதான் நீ அப்படியே ஹீப்ரூலயே யூத் ஹே வாவ் ஹே அப்படின்னு எழுதினாலும் என்ன பண்ண போற?
so the mind is very, very broken, and even when God talks in a very loving tone, you know, the receptors are broken it, and it hears things very differently. So even a perfect language like Hebrew, he is gonna interpret it in a wrong way because of the, of the fallenness of the mind.
நான் இந்த பைபிளை ரொம்ப நேசிக்கிறேன், இந்த பைபிள் இதுதான் பைபிள் கடைசி காப்பினா இதுக்காக நான் என்ன செய்வேன், குண்டடியும் வாங்குவேன்.
I,
ஏன் இது கடைசி காப்பி இல்லாத போதே வாங்கிட்டு இருக்கேன் இதுக்காக. அதனால வந்து கடைசி காப்பினா கண்டிப்பா என்ன செய்வேன், வாங்குவேன்.
I love the Bible so much, you know, uh, if it's the last, last copy of Bible that's available on the earth, I will take bullets to protect this Bible.
இது பெர்ஃபெக்ட் புக்கா இருந்தாலும் சரிங்களா, இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் இப்படி புரோக்கன் ஆள்கிட்ட வந்து இதை கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம்?
So let's say it's a perfect book. What is the use of giving this perfect, perfect book to a mankind whose mind is very broken?
சரி, ஜீசஸ் பர்ஃபெக்ட், இது புக்கை விட்டுருங்க. ஜீசஸ் பர்ஃபெக்டா இருக்காரு. ஜீசஸ் வந்து பர்ஃபெக்டா என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான்னு சொன்னாலும் அவரையுமே நம்மளால என்ன செஞ்சுக்க முடியல, கரெக்டா புரிஞ்சுக்க முடியல. சொல்லு பக்கத்து சொல்லு, மண்டை ரொம்ப பாத்திரம் ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
Leave the book, leave the perfect book. Even Jesus, who is very perfect, he steps down and says, he who has seen me has seen the Father. Even that we are not able to comprehend because the receptors are broken.
So இப்ப தேவன் யார் அப்படின்றத நம்ம அறிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இப்படி உடைக்கப்பட்டு குருடா ட்விஸ்டடா இருள்ல வலியில இப்படி ஏகப்பட்ட ட்விஸ்டட்ல இருக்கிற நாம் தேவன் யாருன்னு அறிஞ்சுக்கிறது எப்படி?
So such a broken, twisted, you know, a gnarled, uh, humanity, how can it know who is God?
அதனாலதான் ஏர்லி சர்ச் ஃபாதர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, காட் ஃப்ரம் காட் வந்து தன்னை ரிவீல் பண்ணலனா நம்மளுடைய வைல்டஸ்ட் இமேஜினேஷனே வெறும் கெஸ் ஒர்க்கா தான் இருக்குமே ஒழிய ரியாலிட்டிக்கு பக்கத்துல வர முடியாது.
That's why the early church fathers say, if he is not from the, if he is not God from God, and if he doesn't come from Godhead and reveal himself, the, the biggest imagination, whatever we have, will not match to the, to the, the reality of who God is.
So இப்ப பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் மூணு பேர் இருக்காங்க. இப் ஏன் ஆதாம் உள்ள ஃபுல்லா புரோக்கனா இருக்கான்.
The Father, Son, and Spirit is there. Adam is broken.
இப்ப பாருங்க, இவனுக்கே படபடன்னு அடிக்குது இப்பயே. இதுக்கே இதுதான் ஆதாம்ன்ற, புரியுதுங்களா? ஆக்ட் பண்ண தேவையில்ல, அப்படியே இதை இப்படி மைக் வச்சா கேட்கும் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல. அவன் வந்து இப்ப ஃபாதர்ஸ் ஹவுஸ்ல இருந்தாலும் எப்படி இருக்கான் அவன் ஹார்ட்டு பட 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 படாந்து. இப்ப இவன் வந்து தேவனை அறிஞ்சிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யறான்னு வச்சுக்கோங்களேன். இவன் குருடா இருக்கான், காது கேட்க மாட்டேது, ஏன் உடஞ்சிருக்கு. இவன் வந்து தேவன் எப்படி இருக்காரு அப்படின்னு தடவி கிடவி பார்த்து கண்டுபிடிச்சு இப்படிதான் தேவன்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
So this broken Adam, who is very anxious, who is very broken, who is very twisted, you know, he is touching and seeing and, and I know somehow making, figure out, figuratively, he's making out a picture of God.
இதுதான் எல்லா மதங்களும், யூத மதமும் கிறிஸ்தவ மதமும் இன்க்ளூடிங் பண்றது.
This is what, this is exactly what all religions of the world, including Jewish religion and Christian religion, is doing.
ஓ இது தட் ஓ ரொம்ப கோபமா இருக்க ப்ரோ, குத்துது கையெல்லாம் ஆ அப்படின்னு ஏதோ முடிவுக்கு வந்துக்கிறான்.
Oh, oh, it, it, you know, this is, this area is very hard. Okay, so he's very angry.
இப்படி ஏதோ ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துகிட்டு அவரை வந்து ப்ளீஸ் பண்றதுக்காக இவனே ஏதோ வருத்திக்கிட்டு முழங்கால் போட்டு ஜோம் பண்ணி தன்னை நெஞ்சில் அடிச்சு எல்லாத்துலயும் அடிச்சு இவன் இவனால முடிஞ்சதை பண்ணி இவரை எப்படியாவது என்ன பண்ணணும்னு நினைக்கிறான், ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா இவங்க எப்படியாவது இவனுக்கு புரிய வச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
So with the image of God that he has in his mind, he wants to do some act, he wants to pray, he wants to harm himself, and he wants to please God somehow. But Trinity is very committed for them, for, for him to know them.
கேத்தலிக்ல என்ன பண்றான், உப்பு போட்டே அப்படியே நடக்கிறான். உப்புலயே என்ன செய்யறான், உப்புல என்ன பண்ணுவான்? நடப்பான்.
Catholics walk, walk on salt.
ஆனா பெண்டிகாஸ் வந்து உப்பே இல்லாம அவனை காட்டு ரத்தம் வர மாதிரி நடப்பான்.
But Pentecost won't walk on salt, but even, you know, his, but his knees will have blood.
இப்படி இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு அஹ், இவங்க மூணு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இவனுக்கு பர்ஃபெக்ட் லாங்குவேஜ் வேலைக்காகாது, பர்ஃபெக்ட் தீர்க்கதரிசி வேலைக்காகாது, பர்ஃபெக்ட் புக் வேலைக்காகாது, இவன் இருளுக்குள்ள நம்ம யாராவது உள்ள போய் இவன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அந்த ட்விஸ்டட்னஸ் நம்மளே சரியாக்குனாதான் இவனுக்கு எந்த நம்பிக்கையாவது இருக்கு, மற்றபடி வேற நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்தாங்க பாருங்களேன். அதுதான் சிலுவை.
So the Trinity, seeing all this, they decided, oh, there is no other way but, but we stepping into his own darkness, experiencing his own pain and experiencing his own version of God, and thereby twisting it and changing it to into our version. Until that happens, he is gonna harm him. So for that to happen, one of us has to step into his darkness and see that is the cross.
பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியானவர்.
Father, Son, the Word, and the Spirit.
அந்த வார்த்தை மாம்சமாயி இவனுக்குள்ள இறங்குறார்.
The Word becomes flesh and he steps into him.
இவனுக்குள்ள இறங்கி, சரிங்களா, ஹியூமனிட்டிக்குள்ள இறங்கி என்ன நம்பிக்கையில இறங்குறார்?
With what assurance he steps into humanity?
என்ன நம்பிக்கையோட சிலுவைக்கு போனார்?
With what assurance did he go to the cross?
யோவான் பதினாறு முப்பத்தி ரெண்டு.
John sixteen thirty-two.
யோவான் பதினாறு முப்பத்தி ரெண்டு. சி வந்து இது ரொம்ப ஒரு பைபிள்ல ரொம்ப முக்கியமான வசனம். இது எல்லாருக்கும் சொல்லப்பட வேண்டிய வசனம். ஏன் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே பிரசங்கம் பண்றேன்னா, குட் ஃப்ரைடேக்கு இதையாவது பேசி தொலை அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக தான் வந்து நான் இப்பயே பேசுறேன்.
This is a very important scripture in, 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 in the Bible. Uh, why am I speaking it two weeks before Good Friday? Is because at least you will listen to this message and preach it as a sermon in your church.
இதோ டிசைபிள்ஸ் பார்த்து சொல்றாரு, கூட இருந்த கூட்டாளிகளை பார்த்து சொல்றாரு, ஏய் நான் உங்களுக்காக மரிச்சிருவேன் அப்படி இப்படி டயலாக்லாம் விட்ட உடனே, தம்பி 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 கொஞ்சம் பொறுமை பார்த்து சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் சிதறுண்டு அவனவன். இது வந்து செந்தமிழ். ஜீசஸ் பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பாரு? எல்லாம் மீன் பிடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பேசினா எப்படி பேசியிருப்பாரு?
ஆ, ஆ, என்ன செஞ்சிருவ? கிளம்பி துண்டை காணும் துணியை காணும்னு எல்லாம் நீ ஓடிடுவ. திக்காலிக்கு ஒன்னா என்ன செஞ்சிருவ? கிளம்பி பறந்து போயிருவ. என்ன தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என் ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க அந்த கடைசியாக. நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார். நான் தனித்திரேன், பிதா என் கூட இருக்கிறார்.
பிதா என்னுடனே இருக்கு. Indeed,
நான் தனித்திரேன், பிதா என் கூட இருக்கிறார். ஸோ இங்கிலீஷ்ல என்ன வருது? Uh, indeed the hour is coming, yes, has now come, that you will be scattered each to his own and will leave me alone. Yet I am not alone, because the Father is with me. So he's precisely talking about the going to the cross. And he's saying, when I go to the cross, all of you guys will leave and scatter and run away from me. But the only confidence that I have in going to the cross is the Father will not leave me.
அவர் சிலுவைக்கு போறதை குறித்து பேசுறாரு. அப்ப சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்னை விட்டு சிதறுண்டு போயிருவீங்க, என்னை தனித்து விட்டுட்டு போயிருவீங்க, ஆனால் நான் தனியாய் இரேன், ஏனென்றால் என் பிதா என்னுடனே கூட இருக்கிறார்.
The same thing comes in John eight. No, we don't have uh, time to go through this. There are so many places where Jesus keeps telling, you do not know the Father, you will all run away, but the Father will not leave me alone.
ஆ, நீங்கள் பிதாவை அறியவில்லை, நீங்கள் என்னை தனியே விட்டு விட்டு போயிருவீர்கள், ஆனால் நான் ஒருபோதும் தனியாய் இரேன் என்று இயேசு பல இடத்துல சொல்லிட்டே இருக்கிறார்.
So, so, the, so when Jesus went to the cross,
இயேசு சிலுவைக்கு போன போது
he entered into human darkness,
மனித இருளுக்குள்ளாக பிரவேசித்து
and Jesus steps into him, and I, I cannot demonstrate it, right?
அவன்
You know, I cannot step into him. But imagine me stepping into him and me not going alone, but with the Father and the Spirit inside.